அண்மை செய்திகளை பார்த்து வருகிறோம். ஆபரண தங்கம் ஒரு சவரன் அறுநூறு ரூபாய் உயர்ந்து தொன்னூற்றி இரண்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ஆபரண தங்கம் ஒரு சவரன் தொன்னூற்றி இரண்டாயிரம் ரூபாய்க்கு தற்போது விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அது தொடர்பான அண்மை செய்திகளை பார்த்து வருகிறோம். இது குறித்தான மேலும் விவரங்களை கொடுப்பதற்காக செய்தியாளர் லாவண்யா இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் லாவண்யா, இது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். ஆபரண தங்கத்தினுடைய விலை தற்பொழுது ஒரு ராக்கெட் வேகத்தில் உயர்ந்திருக்கிறது என்று கூறலாம். தங்கம் மற்றும் வெள்ளியினுடைய விலை புதிய உச்சத்தை கண்டிருக்கிறது. தங்கம் விலை சவரனுக்கு ரூபாய் அறுநூறு ரூபாய் உயர்ந்து காணப்படுகிறது. சவரன் தொண்ணூத்தி இரண்டாயிரத்தை எட்டி இருக்கிறது. வெள்ளி விலை கிராமுக்கு மூன்று ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் வெள்ளி நூற்று தொண்ணூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. தொடர்ந்து தங்க நகைகளினுடைய விலை உயர்வு என்பது சாமானிய மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு விலை உயர்வாக இருக்கிறது. நடப்பாண்டில் ஜனவரி மாதத்தில் ஒரு சவரன் தங்க நகை என்பது ஐம்பத்தி இரண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய் முதற்கொண்டு விற்பனையான ஒரு சூழலில் தற்பொழுது ராக்கெட் வேகத்தில் ஒரு இமாலய ஒரு உச்சத்தை அடைந்திருக்கிறது என்றே கூறலாம். தங்க நகைகளை பொறுத்தவரை செய்கூலி, சேதாரம், ஜிஎஸ்டி என அனைத்தையுமே சேர்த்து தற்பொழுது ஒரு லட்சம் ரூபாய் வரை செலுத்தி அந்த ஒரு சவரன் தங்க நகையை வாங்க வேண்டிய கட்டாயத்தில் பொதுமக்கள் இருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக தங்க நகை என்பது ஒரு ஆடம்பர பொருளாக அல்லாமல் அத்தியாவசிய தேவைக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருளாக பார்க்கப்படக்கூடிய ஒரு சூழலில் தொடர்ந்து தங்க நகைகளினுடைய விலை உயர்வு என்பது இனிமேல் தங்க நகைகளை வாங்க முடியுமா என்ற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியை பொதுமக்கள் மத்தியிலே ஏற்படுத்தி இருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, மறுபுறம் தங்க நகைகளில் முதலீடு செய்தவர்களுக்கு இது லாபம் தரக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நாளுக்கு நாள் தாங்கள் விற்பனை செய்த, அதாவது தாங்கள் முதலீடு செய்த அந்த தங்க நகைகளின் மதிப்பானது உயர்வது அவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. எது எப்படி இருந்தாலும் தங்க நகைகளின் மீதான ஒரு நாட்டம் பொதுமக்களுக்கு குறைந்த பாடாக இல்லை. எப்பொழுதாவது தங்க நகைகளினுடைய விலை குறையுமா, அப்பொழுது சென்று வாங்கி கொள்ளலாம் என்று காத்திருக்கும் சூழ்நிலையில் பொதுமக்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இருப்பினும் நாளுக்கு நாள், அதிலும் குறிப்பாக ஒரு நாளில் இரண்டு வேளை தங்க நகைகளினுடைய விலை உயர்வு என்பது பொதுமக்களுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சத்தை தான் தருகிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி லாவண்யா.